நாங்கள் சேலத்துலேருந்து வந்தாச்சு. கிச்சனை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிச்சன் மட்டும் இல்லை, வீடே கொஞ்சம் அலங்கோலமாக தான் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து நீட் பண்ணணும். காலையில் எந்திரிச்சு டீ எல்லாம் குடிச்சிட்டு இப்போ தான் வீடை க்ளீன் பண்ணுற இதில் இறங்கியிருக்கோம். நாங்கள் மட்டும்தான் போனோம். அஸ்பக் வந்து வீட்டில் தான் இருந்தான். பாத்திரம் மட்டும்தான் கொஞ்சம் நேற்று செஞ்சானாமா, சமையல் செஞ்சானா, அதனால் கழுவாமல் போட்டு வச்சுருந்தான். இந்த பாருங்க எல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. இதை தான் அப்படின்னா சரி இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ராகி உப்புமா மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சிட்டு இருக்கேன் ஒரு பக்கமாக. அப்புறமா இங்கே பாத்திரங்களெல்லாம் எடுத்து நீட் பண்ணி பாத்திரத்தை கழுவணும். அப்புறம் நேற்று வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த DMart போனோம். சேலத்துலேருந்து வர வழியில் அந்த பைபாஸில் ஒரு DMart இருக்குது, ஏன்னா குமாரபாளையம். அந்த ஊரில் தான் இதெல்லாம் நாங்கள் வந்து கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம் டிமார்ட்லேருந்து. இது இந்த மாதிரி இந்த பவுல்லாம் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸ்நாக்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி இது வாங்கினேன். இந்த பவுல் வந்து வெறும் முப்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பவுல் வாங்கினேன். அப்புறம் இந்த வாட்டர் பாட்டில் வந்து எனக்கு ஒன்று, அஸ்மாக்கு ஒன்று. நான் வந்து கொஞ்சம் இப்போ வந்து கொஞ்ச நாளாக என்னென்னா எனக்கு இடுப்பு முதுகெல்லாம் வலி இருக்கிறனால கொஞ்சம் பிசியோதெரப்பிலாம் பண்ணிகிட்டு இருக்கனால நீங்கள் தண்ணி அதிகம் குடிக்கிறதே இல்லை போல இருக்குது, அதனால் நீங்கள் தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னாங்க. உண்மையாக தான் நான் தண்ணியே குடிக்கிறதில்ல. சாப்பிட்றப்ப குடிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி தான். எங்கேயாவது ட்ராவல் போனாலுமே நான் வந்து தண்ணி அவ்வளோவா குடிக்கிறது கிடையாது. சரி இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்தால் குடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் பசங்க அஸ்மாவும் சிவாவும் தான் இது வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு வாங்கினானுங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. அஸ்மா என்ன சொல்லிச்சு, எனக்கும் ஒரு பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் ஒன்று வாங்கிட்டு அவளுக்கு ஒரு பாட்டிலும் எனக்கு ஒன்று வாங்கினோம். இந்த கப்பு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினோம். அப்புறம் இங்கே ஒரு பக்கெட்டு, வீடு துடைக்கிறதுக்கெலாம் பக்கெட், எல்லா பக்கெட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு பக்கெட்லாம் வாங்கி எல்லாம் உடஞ்சி போச்சு. இங்கே மேலே மாடியில் வெயிலில் போட்டு அப்புறமா பால்கனியில் போட்டு இதெல்லாம் உடஞ்சிருச்சு. வீடு துடைக்கிறதுக்கு பக்கெட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்கெட் வாங்கினேன். இந்த பக்கெட்டோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பரவாயில்ல தான், விலையெல்லாம் கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் தோணுச்சு எனக்கு டிமார்ட்டில். சரி தொண்ணூத்தொம்பது ரூபா. இதே நான் லூலுவில் வாங்கினேன் நூற்றி எழுபது ரூபாய் எவ்வளோக்கும் வாங்கினேன்னு நினைக்கிறேன். இந்த பக்கெட்டு மேலே இருக்குது கிரே கலர். இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கெட் வாங்கினேன். ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா வீடு துடைக்கிறதுக்கு வேணும், கார் கழுவுறதுக்கு வேணும்னு ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பிடுங்கிட்டு போவாங்க. சரி மேலே மாடிக்கு ஒன்று வச்சுட்டு கீழே ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கெட் எதுக்கு இருக்கட்டும் அப்படின்னு நான் ரெண்டு பக்கெட் வாங்கினேன். அதுக்கு அடுத்து இந்த பக்கெட் வந்து பாத்ரூமுக்கு குளிக்கிறதுக்காக வாங்கின பக்கெட். மூணு பாத்ரூமுக்கும் மூணு பக்கெட் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு வாங்கினேன். ஆளுக்கு ஒரு கலராக செலக்ட் பண்ணி வாங்கிட்டாங்க. இது வந்து அஸ்மா. இது வந்து இது நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த பக்கெட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. எம்ஆர்பி இரநூத்தி முப்பத்தொம்பது இரநூத்தி முப்பது ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு பில்லிங் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
நான் ஸ்டிக்கர் வேற பிச்சுட்டேன் எல்லாத்துலயும்.
ஆ அஸ்மா வந்து ஸ்டிக்கர் எல்லாம் நேற்று உட்காந்துட்டு பிச்சுட்டு, ஏன் இதை மட்டும் பிக்காம வச்சிருக்க?
என்னைக்கு பிரிக்க மாட்டேன். இது கை வலிக்குதுன்னு விட்டுட்டேன். கையில நகமே இல்லை, அதான் அது.
இதெல்லாம் தான் வாங்கணும் வர வழியில. நீ வாங்கினீல அஸ்மா இது இந்த நெயில் கட்ரு பெடிக்யூர் பண்றதுக்கு.
ஆமா, அதுதான் மெயினா.
அப்புறமா இன்னும் இன்னும் வாங்கினேன் நான் கொஞ்சம் கப்பு. நம்ம வீட்டில் இருந்த டீ கப்பு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உடஞ்சி போச்சு. செட்டு செட்டாக நான் வாங்கி வச்சுருப்பேன், ஆனால் அது எல்லாமே உடஞ்சிருச்சு. அதனால சரி இது ஒன்று ஒரு பன்னெண்டு பீஸ் வாங்கலாம் அப்படின்னு இது ஒரு பன்னெண்டு பீஸ் நான் வந்து வாங்கினேன். எல்லா கப்புமே இங்கே பாருங்கள், எதுவுமே செட்டாக இல்லை, எல்லாமே பாருங்கள் உடஞ்சிருச்சு. இந்த டீ கப்புமே பார்த்தீங்கன்னா இந்த டீ கடை கப்பு இருக்கு, டீ கடை கண்ணாடி கிளாஸை பார்த்தீங்களா, இது கூட உடஞ்சி போச்சு எல்லாமே. நம்ம பசங்க அப்படியே எல்லாம் உடச்சிடுறாங்க, எல்லாம் செட்டாகவே இல்லை, சிங்கிள் சிங்கிளாக ஆயிடுச்சு உடஞ்சி. அதனால் நான் வந்து இது வாங்கினேன். அது வந்து ஒரு பீஸ் வந்து இருபத்தி ஒரு ரூபா. மொத்தமும் வாங்குறப்போ பன்னெண்டு பீஸ் வந்து இரநூறுவாய்க்கு வாங்கினேன்.
அதுல நடந்த சம்பவத்தை சொல்லவே இல்லை.
ஆ அங்கே என்னாச்சுன்னா கப்பு வந்து கீழே கீழே போட்டு உடச்சிட்டேன், தள்ளிடுச்சு.
கியூட்டா இருக்கு.
த தவறுதெல்லாம் கீழே வந்து தள்ளி போட்டு விட்டுட்டேன், அதனால கீழே உடஞ்சிருச்சு. அப்புறமா சிசர்லாம் எடுத்து வந்தியா?
ம்
இந்த சிசர் வாங்கினோம், மூணு சிசர், பால் கட் பண்ணுறது.
ஏன்னா எங்க வீட்டுல சிசரே இல்லை.
அப்புறமா சிசர் இருக்குது, வீடெல்லாம் சிசராக இருக்குது, ஆனால் ஒன்றுமே வெட்டாது. இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டோம், எல்லாமே இருக்குது நம்ம வீட்டில், ஆனால் வெட்டாது. ஏன்னா இது ஒரு எந்த சிசராக இருந்தாலுமே ஒரு டைம் கீழே நீங்கள் போட்டிங்கன்னா அடுத்து வந்து அந்த இதெல்லாம் மாறிடுச்சுன்னா வெட்டவே வெட்டாது. ஏன் வெட்டலை, இந்த சிசர் சரியில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட நம்ம அதை பத்திரமா கீழே விழுகாமல் வச்சுருந்தாலே அது நல்லா வெட்டும். அது சிசர் சொல்லி குறையில. நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா அந்த மூணு சிசர், பால் கட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு.
அப்புறம் இந்த ஹேர் பேண்ட்
அப்புறம் அஸ்மாவுக்கு இந்த ஹேர் பேண்ட் வாங்கினா அது வந்து முப்பத்தஞ்சு ரூபா. இதில் நிறைய இருக்குது, ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னெண்டு, ஒரு டஜன் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
பரவாயில்ல, ஆனா நல்லா ஒர்க் ஆகுதான்னு தான் தெரியல.
அப்புறம் பெடிக்யூர் கிட்ட ஒன்று வாங்குச்சு அஸ்மா. இந்த எனக்கு பெடிக்யூர் பண்ணி விட்றேன்னு சொல்லியிருக்கா. என்னடி?
ம் ம்
அப்புறமா இந்த இதுக்கு எதுக்கு பெடிக்யூர் பண்ணுறதுக்கு எதுக்கு இந்த சிசரு?
சிசர் வந்து நகை ஏதாவது நீட்டிட்டு இருந்துச்சுன்னா வெட்டுறது.
அடிப்பாவி இது
எனக்கு இது ரொம்ப நாள் ஆசை. இது ஆன்லைன்லலாம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் பரவாயில்ல, எல்லாம் வித்தியாச வித்தியாச பொருள்லாம் நிறைய இருக்கு டிமார்ட்ல.
நெய் அதான் சரி நெயில் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்று வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு சரின்னு வாங்கினா நூற்றி எழுபத்தொம்போது ரூபா. அது எப்படியே ஒன்று ஒரு சின்ன சின்ன பொருளாக உள்ளே போகணுன்னா
இதோ இதுவும் வாங்கணும்ல.
அப்படியே சின்ன சின்ன பொருள் அங்கே ஏதாவது நமக்கு தேவை இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்குறது. அப்புறம் இந்த கூடையுமே வந்ததுமே அஸ்மா வந்து போனி பண்ணிட்டா. அந்த வா இந்த இது கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சேலத்துலேருந்து வர்றப்போ எடப்பாடி ரோட்டில் வந்து இந்த மாம்பழம் வந்து அந்த தோப்பு பக்கத்தில் விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து இது ஒரு ரெண்டு கிலோ வாங்கினோம். ஒரு கிலோ ஐம்பது ரூபா இந்த மாம்பழம், இது எழுபது ரூபா ஒரு கிலோ. நேற்று இந்த மாம்பழம் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. சரி அவங்களே சொல்லி அனுப்பிச்சாங்க, ஒரே நாள் இன்றைக்கி சாப்பிட முடியாது, ரெண்டு நாள் கழித்து சாப்பிடுங்கன்னு. ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா உடனே கழுவிடுச்சு. அவ்வளோதான். இது வந்து அங்கே வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க அம்மா, மலரம்மா கொடுத்து விட்டது. அவ்வளோதான். இப்போ போய் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுக்கு நான் வந்து இதெல்லாம் நீட் பண்ணி சிங்கில் எடுத்து போட்டுட்டு எது வேணும் வேணான்னு சிங்கில் எடுத்து போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சமையல் செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போதான் மேலே மிஷின்ல துணியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோமா.
அப்புறமா அஸ்பக்கு பார்த்தீங்கன்னா சாசா செஞ்சுக்கும் நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு ஈரெல்லாம் வாங்கி வேக வச்சு போட்டு மீதியும் வச்சுருந்துருக்கான். அதையும் அவங்களுக்கும் வேக வச்சு நான் கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஃபாலோ பண்ணுவோம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு கால் கப் சேர்த்துக்கலாம். அடுத்து வெள்ளை ரவை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கலந்துருவோம்.
நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்துருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் மாவு வந்து கலந்தாச்சு. நம்ம ரவையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஊறட்டும். அதுங்குள்ளேயே நம்ம வந்து சட்னி வதக்கிக்கலாம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு இருபது போல் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பல் பூண்டு, இதையே வதக்கிடுவோம். வெங்காயம் பாருங்கள் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஆறு ஏழு வரமிளகாய். வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி. இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்த வேர்க்கடலை தான். ஒரு அரை கப் பொட்டுக்கடலை, இதையும் வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மீ அரைச்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் ஊற்றிடலாம். நல்லா இது போல் உங்களுக்கு கெட்டியாகவே வேணும் அப்படின்னா கூட நீங்கள் கெட்டியாக வச்சுக்கோங்க. இல்லை கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம் அப்படின்னா கூட நீங்கள் கண் தண்ணி கலந்துக்கலாம். பார்க்குறதுக்கே கலர் பாருங்கள் சூப்பராக இருக்கும். நல்ல மணமாகவும் இருக்கும். அந்த மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால நல்ல மணமாகவும் இருக்கும். நல்லா புளிப்பெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் புளிப்பாக காரமாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் தண்ணி கலந்துடுறேன் நான். அவ்வளோதான், சூப்பர். இதுக்கு மேலே ஒரு தாளிப்பு வைக்கணுன்னாலும் நீங்கள் தாளித்து இதில் ஊற்றிக்கலாம். இது கூட கொஞ்சம் தாளிப்பு நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தாளித்து ஊற்றிட்டு இது போல் கலந்து அப்படியே சாப்பிட்டா அப்படியே வேறு லெவலில் இருக்கும். அப்போ சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம போய் தோசை ஊற்றிடலாம். சட்னி வதக்கி அரைக்கிற வரைக்குமே நல்லா ஊறி இருக்குது. இந்த டைமில் நான் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை இது போல் சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், அடுத்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு இப்படி நசுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ இந்த மணம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக தான் நசுக்கி சேர்க்க சொல்கிறேன். அப்போ இதை கலந்துருவோம். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது வெங்காயம் இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால அதிகமாகவும் தண்ணி ஊற்றினாலும் அது நல்லா இருக்காது. கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் பார்த்துட்டு உப்பெல்லாம் சரி பார்த்து கலந்துக்கோங்க. இப்போ இது ரெடியாக இருக்குது. நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். இது வந்து மொறு மொறுன்னெலாம் ஊற்ற முடியாது, கொஞ்சமாக கெட்டியாக தான் இருக்கும், அடை மாதிரி. ஏன்னா நம்ம வெங்காயம்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ரொம்ப மெலிசாவும் ஊற்ற முடியாது. அதே போல் நல்லா மொறு மொறுப்பாகவும் ஊற்ற முடியாது, சாஃப்டாக தான் இருக்கும். நம்ம எப்பயுமே டெய்லி கோதுமை தோசை ஒவ்வொரு மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் மேலே நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுமே அப்படியே திருப்பி போட்டுடலாம்.
அவ்வளோதான். இது போல் ரெண்டு பக்கம் வேக வச்சு எடுத்தால் சூப்பரான ஒரு கார தோசை ரெடி. இதே போல் மீதியும் தோசை ஊற்றிடலாம். தோசை செஞ்சு இது போல் ஒரு வேர்க்கடலை போட்டு ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது போல் சூப்பராக ஒரு சட்னி செஞ்சு இந்த மாதிரி அப்படியே கோதுமை தோசை காரமாக வெங்காயம்லாம் போட்டு தொட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக கோதுமையில் தான் கோதுமை தோசை, கோதுமை சப்பாத்தி இந்த மாதிரி தான் சாப்பிட்றீங்கன்னா இந்த சட்னி நீங்கள் சப்பாத்திக்கு கூட அரைச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.